He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் SK. இன்றைக்கி நம்ம பேச போகிறது 29 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்தியாவுடைய ஒரு ஜாம்பவான் மிகப்பெரிய லெஜண்ட் செஞ்ச ஒரு சாதனையை 19 வயசே ஆன ஒரு இளம் பிளேயர் வந்து முறியடிச்சிருக்கிறாப்புல. அது என்ன சாதனை, யார் முறியடித்தது, யாரோட சாதனையை முறியடித்தது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த ரஞ்சி போட்டி வந்து ஃபைனல் நடந்துக்கிட்டு இருக்குது. உள்ளூர் போட்டியான ரஞ்சி வந்து ஃபைனலில் மும்பையும் விதர்பா அணியும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண மும்பை வந்து 218 ரன்கள் அடித்தாங்க. அந்த 200 ரன்களை கடக்கிறதுக்கே சர்துல் தாக்கூர் அடித்த ஒரு 75 ரன்கள் தான் உதவியாக இருந்தது. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின விதர்பா அணி 105 ரன்களில் ஆல் அவுட் ஆயிறாங்க. கிட்டத்தட்ட 120 ரன்கள் மும்பை முன்னிலை பெறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடின மும்பைக்கு வந்து மூணாவதாக இறங்கின 19 வயசே ஆன இளம் பிளேயர் முஷீர் கான் 255 பந்துகளை சந்தித்து 136 ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல. இதனால் மும்பை வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் 418 அப்படிங்கிற ஒரு பெரிய இமாலய இலக்கை குவிக்கிறாங்க. இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம பேச வந்தோம் அப்படின்னா, இந்த முஷீர் கான் அடித்த வந்து செஞ்சுரி வந்து ரஞ்சி போட்டி ஃபைனலில் மிக குறைஞ்ச வயசில் ரஞ்சி ஃபைனலில் செஞ்சுரி அடித்த ஒரு பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் ஆகிருக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி இந்த சாதனை யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட 29 வருஷத்துக்கு முன்னாடி 1995வது வருஷத்தில் இந்தியாவுடைய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் பஞ்சாபுக்கு எதிர ரஞ்சி ஃபைனலில் செஞ்சுரி அடித்தது தான் இது வரைக்கும் சாதனையாக இருந்தது. 29 வருஷத்துக்கு பிறகு அந்த சாதனையை 19 வயசே ஆன இளம் பிளேயர் முஷீர் கான் வந்து முறியடிச்சிருக்கிறாப்புல. உண்மையாகவே இது வந்து மிக சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இன்னும் இந்த முஷீர் கான் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்திய அணியில் டெஸ்ட் அணியில் இடம் பிடிச்சி சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்கிற சர்ஃப்ராஸ் கானோட உடன் பிறந்த தம்பி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அண்டர்-19 வேர்ல்டு கப்லையும் இவர் வந்து சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருந்தாப்புல. அவருக்கு நாமளும் ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.